கோவை கொடிசியா அரங்கில் நடிகர் கார்த்தி நடித்த மெய்யழகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா அரங்கில் நேற்று மாலை நடிகர் கார்த்தி நடிப்பில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திரையில் தொண்ணூற்றி ஆறு பட இயக்குனர் எஸ் பிரேம்குமார் இயக்கத்தில் மெய்யழகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த திரைப்படத்தில் நடிகர் கமலஹாசன் ஒரு பாடலை பாடியுள்ளார். இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் நடிகர்கள் சிவகுமார், கார்த்தி, அரவிந்த் சுவாமி, நடிகை ஸ்ரீதிவ்யா, இயக்குனர் பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த திரைப்படத்தில் யாரோ இவன் யாரோ என்ற பாடலை நடிகர் கமலஹாசன் பாடியுள்ளார். கமலஹாசன் பாடல் பாடியதே ஒளிப்பதிவு போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி இசை நிகழ்ச்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் சிவகுமார், சூலூர் அருகே உள்ள காசி கவுண்டம்புதூர் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் நான். குடிநீர், கழிப்பிடம், சாலை வசதி இல்லாத ஊரில் படித்து முன்னேறியவன் நான். ஏழு வருடம் படிக்க எனக்கு ஏழாயிரம் ரூபாய் தான் செலவு ஆனது. சினிமா நடிகர் என்பதால் எனக்கு யாரும் பெண் தரவில்லை. புஞ்சை புளியம்பட்டி பகுதியில்தான் எனக்கு பெண் தந்தார்கள். சூர்யா, கார்த்தி சினிமாவிற்கு வரக்கூடாது என ஒளித்து வைத்திருந்தேன். ஆனால் கடவுள் அவர்களை சினிமாவிற்கு வர வைத்து விட்டார். தமிழர்கள் போட்ட பிச்சைதான் இவ்வளவும். எப்போதும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும் என தெரிவித்தார். இயக்குனர் பிரேம்குமார் பேசுகையில், மெய்யழகனை முதலில் சிறுகதையாகத்தான் பண்ணினோம். பின்னர் படமாக பண்ண சொல்லியவர் விஜய் சேதுபதிதான். இந்த கதையை யாரும் பண்ண முன்வருவார்கள் என நான் நம்பவில்லை. ஆனால் கார்த்தி சார் கதையை முழுமையாக படித்துவிட்டு ஓகே சொல்லியது மிகவும் மகிழ்ச்சி. அரவிந்த் சாமி சார் படம் பண்ணலாம் என்று சொல்லிய பின்புதான் படத்திற்கு முழு உருவம் கிடைத்தது. நீங்க கேட்கும் இசையை நாங்கள் பெரிய ஸ்டூடியோவில் பண்ணவில்லை. கொட்டும் மழையில் ஒரு வீட்டின் ஓரத்தில் தான் இந்த இசையை நாங்கள் உருவாக்கினோம். இது குடும்ப உறவுகள் பற்றிய படம். நான் கொஞ்சம் சோம்பேறி, இனி எழுதுவதை வேகப்படுத்த வேண்டும். அன்பு பற்றி படம் எடுத்துள்ளேன். தொன்னூற்றி ஆறு படத்திலும் அன்புதான் சொல்லியிருந்தேன். தொன்னூற்றி ஆறு படத்தை விட இதில் அன்பு அதிகம் இருக்கும் என தெரிவித்தார். நடிகர் கார்த்தி பேசுகையில், கோவை எனக்கு ரொம்ப பிடித்த ஊர், பிறந்து வளர்ந்த ஊர். சென்னை என்றாலும் கோடை விடுமுறையில் கோவைக்குத்தான் வருவோம். எங்க அப்சி ஊர் சொர்க்கம். அங்கு எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை அப்படி இருக்கும். பொற்காலம் என்றால் லீவில் ஊருக்கு வரக்கூடிய நாள்தான். ஊரில் இருக்கும் பத்து நாளும் அருமையாக இருக்கும். எட்டு பேருக்கு விறகு வைத்து சமைத்து அனைவருக்கும் பரிமாறுவார்கள். எங்க அத்தை, பெரியம்மா குடும்பத்தினர். அதை பற்றிய உறவுதான் மெய்யழகன் படம். தொன்னூற்றி ஆறு படத்தில் காதலிப்பவர்களை பிரேம்குமார் கதற விட்டார். காதல் பண்ணாதவர்களை ஏங்க விட்டார். பிரேம்குமாரின் வசனங்கள் அருமையாக உள்ளது. மெல்லிய உணர்வுகள் தரும் படம் பண்ண நான் ஏங்கிய காலம் உள்ளது. குடும்பத்தின் உறவுகளும் வேர்களும் குறித்து இந்த படம் கண்டிப்பாக பேசும்.
போன் இருந்தால் போதும், யார் கூடவும் பேச வேண்டாம் என்று இன்று ஆகிவிட்டது. ஆனால் அப்படி கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. பிரேம்குமார் என்ற இயக்குனரை வெளியே கொண்டு வந்த நடிகர் விஜய் சேதுபதிக்கு நன்றி சொல்ல வேண்டும். காதலே காதலே என்ற ரிங்டோன் எல்லா பக்கமும் ஒலித்து கொண்டு இருக்கிறது. சிங்கத்திடம் கொடுத்தால் படம் நன்றாக வரும் என்பதால் படத்தை அண்ணாவிடம் கொடுத்து விட்டேன். ஜல்லிக்கட்டு படப்பிடிப்பு எனக்கு புதுமையாக இருந்தது. உடம்பில் கருப்பசாமி வந்துவிட்டார் என்ற வசனம் எல்லாம் உடம்பு சிலிர்க்க வைக்கிறது. ஒரே வாரத்தில் இந்த கதையை இயக்குனர் பிரேம்குமார் எழுதியுள்ளார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நைட் எப்படி என்ன வச்சு செய்தாரோ அதே மாதிரி தான் பிரேம்குமாரும் இரவு முழுவதும் தூங்க விடாமல் படம் எடுத்தார் என தெரிவித்தார். நடிகர் சூர்யா பேசுகையில், நேற்று இரவு இந்த படத்தை நான் பார்த்தேன். படத்தில் நடித்த அனைவரும் அருமையாக நடித்துள்ளனர். இப்படத்தின் தயாரிப்பாளர் என்பதில் நான் அனைவருக்கும் நன்றி சொல்லி வருகிறேன். ஜெய் பீம் இயக்குனர் மூலம்தான் படம் என்னிடம் வந்தது. தொப்புள் கொடி உறவு எங்களுடைய வேர், எங்களின் அடையாளம் கோவைதான். நடிக்க வந்து இருபத்தி ஏழு வருடம் ஆகிவிட்டது. ஆனால் இந்த படத்திற்கு கோவையில் விழா எடுப்பது ரொம்ப மகிழ்ச்சி. இரத்த சொந்தங்கள் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கும் அன்பு மிக பரிசுத்தமானது. பருத்தி வீரன் படத்திற்கு பிறகு கார்த்தியை கட்டிப்பிடித்த படம் இது. அரவிந்த் சுவாமி கார்த்தி இருவருக்கும் உள்ள பழக்கம் மிகவும் பொறாமைப்படும் அளவிற்கு உள்ளது. என் மகள் ஜோதிகா பெயரைத்தான் பெயருக்கு பின்னால் எழுதுவாள். அப்படி இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா தன்னுடைய அம்மா பெயரை பின்னால் வைத்துள்ளார். ஒரே இரவில் நடக்கும் படம்தான் மெய்யழகன். தொன்னூற்றி ஆறு படம் மீது பெரிய மரியாதை எனக்குள்ளது. படத்தை படமாக மட்டும் பாருங்கள். வசூல் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இல்லாமல் நான் எதுவும் செய்ய முடியாது. உங்களுக்கு தலை வணங்குகிறேன். கங்குவா படம் மீது எதிர்பார்ப்பு உள்ளது எனக்கு தெரியும். இரண்டரை வருடமாக ஆயிரம் பேருக்கு மேல் உழைப்பில் எடுக்கப்பட்ட படம் என்றால் அது கங்குவா தான். அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் படம் வருகிறது. ரஜினி சாருக்கு வழிவிடுவோம். அவர் மூத்தவர், சினிமாவின் அடையாளம். ஐம்பது வருடங்களாக நடித்து வருகிறார். அவர் படம் வருவதுதான் சரி. கங்குவா ஒரு குழந்தை, அதை நீங்கள் பார்த்து கொள்வீர்கள். கங்குவா படம் வெளியாகும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும். வெறுப்பை காண்பிக்க வேண்டாம், அன்பை மட்டும் பகிர்வோம். கங்குவா படம் வரும்போது நின்று பேசும் என தெரிவித்தார். நிகழ்ச்சி நிறைவாக மெய்யழகன் படத்தின் இசையை மேடையில் நடிகர் சிவகுமார், சூர்யாவுடன் படத்தின் கலைஞர்கள் வெளியிட்டனர்.